அனைவருக்குமே அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாகை தமிழ் சங்கத்துல இருக்க மழலையர்கள் வந்திருக்காங்க.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வாகை தமிழ் சங்கத்தின் சார்பா ஒவ்வொரு நாளும் தினம் தினம் திருக்குறள் அப்படின்ட்டு தினம் ரெண்டு திருக்குறள் வந்து குழந்தைகளுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதுபடி இந்த குழந்தைங்க எல்லாம் கடந்த எழுபது வாரங்களா தொடர்ந்து ஒவ்வொரு அதிகாரத்தை வந்து திருக்குறளா வந்து கத்துக்கிட்டு வராங்க. ஸோ அப்படி நம்மளோட இணைஞ்சிருக்க குழந்தைகள் தான் இவங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கு இந்த எழுபது வாரமா அவங்க என்ன திருக்குறளை கத்துக்கிட்டாங்க, ஆஹ் என்ன வந்து அவங்களுடைய என்ன அவங்க வாழ்க்கையில வந்துட்டு என்ன அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்லை எப்படி எல்லாம் வந்து இந்த திருக்குறள் வந்து உங்களுக்கு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து கேட்க போறோம். ஆஹ் முதல்ல நாம காளிதாஸ் அவர்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். ஆஹ் காளிதாஸ், உங்களை பத்தி சொல்லுங்க. ஆஹ் நீங்க எந்த ஒவ்வொருத்தரும் நீங்க எந்த உங்களுடைய பெயர், உங்க நீங்க என்ன படிக்கிறீங்க, எந்த வகுப்பு, எந்த பள்ளி அப்படிங்கிறத சொல்லலாம்.
நீ சொல்லு. நான்காம் வகுப்பு.
காளிதாஸ் ஐடியில இருக்கவங்க
அனைவருக்கும் வணக்கம் சார். அனைவருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம், பேசலாம் பேசுங்க.
என் பெயர் காளீஸ்வர தமிழரசு சார்.
வணக்கம் வணக்கம். நீங்க சொல்லிட்டே இருங்க, உங்க பேரு, உங்க என்ன படிக்கிறீங்க, என்ன பள்ளி, நீங்க சொல்லலாம்.
என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. நான் ந- ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன்.
ஓகே. துர்கா கணேஷ்
ம், சரி.
மகா ஹர்ஷிதா.
மகா, அதான் என்ன படிக்கிறீங்க? படிக்கிறீங்க? ஓகே ஓகே.
வணக்கம்.
எந்த எந்த
சார் வாய்ஸ் விட்டு விட்டு கேக்குது.
ம், சரி.
ஓகே ஓகே, நான் வந்து ரீகனெக்ட் ஆயிக்கிறேன், சரிங்களா?
கேட்க மாட்டேன்.
ஓகேம்மா. அடுத்து குருதீப் நடராஜன், நீங்க சொல்லுங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நா சஸ்மிதா, ஐந்தாம் வகுப்பு, பிகேபி சாமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கல்யாணிபுரம்,
எந்த மாவட்டம் நீங்க?
ஈரோடு மாவட்டம்.
சூர்யா சூர்யா ஐடியா இருக்கு, நீங்க சொல்லலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி டி பிரதிபாஸ்ரீ, நான்காம் வகுப்பு ஆ பிரிவு, மங்களாம்பாள் நிதியுதவி நடுநிலைப்பள்ளி, வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம்.
ஓகே.
சூர்யான்ற ஐடியில இருக்கிறவங்க.
வாய்ஸ் இதாகுது, அப்படியே கட் ஆயிடுச்சு. ஒண்ணும் பண்ணாத.
சொல்லு.
தெரிஞ்சதா சொல்லு, ஓகேவா?
இப்பதான் பேர் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு.
இல்ல இல்ல.
கேட்கவே இல்லை. அவங்களே காணும்.
ஆஹ் மன்னிக்கவும், ஒரு சிறிய இணையவழி கோளாறு. ஆஹ் மீனா ஐடியில இருக்கவங்க நீங்க சொல்லுங்கம்மா. ஆசி மகபாலன்.
வணக்கம், என் பெயர் ஆசிரியர்.
வணக்கம் சார், என் பெயர் ஆசி மகாதன்.
ஆ எந்த வகுப்பு படிக்கிறீங்க, என்ன பள்ளி?
எட்டாம் வகுப்பு. நான் ஸ்ரீ காந்திமால் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் படித்த எட்டாம் வகுப்பு படித்து வருகிறேன்.
ஓ, ஏழாம் வகுப்பு முடிஞ்சு இப்போ எட்டாம் வகுப்பு. ஆ ஓகே. நீங்கப்பா? ம்
வணக்கம் சார், என் என் பெயர் ஆசிரியருண். ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். தென்காசி மாவட்டம்.
ஓகேப்பா, அருமை. எல்லாருமே வந்து தினம் டெய்லி வந்து ரெண்டு திருக்குறள் வந்து நம்ம வாகை தமிழ் சங்கத்திலேருந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதை நீங்க ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிட்டு வார இறுதியில வந்து ஒவ்வொரு வீடியோவா சொல்றீங்க.
எஸ் சார்.
ஓகேங்களா? ஸோ இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அதிகாரம் பிடிச்சி. இது வரைக்கும் எத்தனை அதிகாரங்கள் எல்லாரும் சொல்லியிருக்கீங்க?
எழுபது.
எழுபது சார்.
எழுபது அதிகாரங்கள் எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. அதுக்கு முதல்ல எல்லாமே நாம வந்து கை தட்டிக்கலாமா? உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு பாராட்டுதல் கொடுத்துக்கோங்க. அருமை. இதே போல தொடர்ந்து மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்கு திருக்குறள்ல?
எழுபது.
நூத்தி முப்பத்தி மூணு.
நூ நூத்தி முப்பத்தி மூணு.
நூத்தி முப்பத்தி மூணு.
ஆமா, நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கு.
நூத்தி முப்பத்தி
சரியா? ஸோ அதில் நாம இப்ப பாதி தான் முடிச்சிருக்கோம். இன்னும் நமக்கு வந்து எப்படி இத்தனை நாள் வந்து நீங்க வந்து சொன்னீங்களோ அதே மாதிரியே வந்து என்ன பண்ணணும், மீதம் இருக்க அதிகாரங்களையும் வந்துட்டு தினம் தினம் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த எழுபது அதிகாரத்துல ஆஹ் குருதீப் நீங்க சொல்லுங்க, குருதீப் நடராஜன், உங்களுக்கு பிடிச்ச அதிகாரம் எது? ஏன் வந்து உங்களுக்கு அந்த அதிகாரம் பிடிக்கும்?
சார், நாற்பதாவது அதிகாரம் கல்வின்ற அதிகாரம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சார்.
ஏன், எதனால?
சார், எனக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்.
ம் அதனால உங்களுக்கு கல்விங்கிற அதிகாரம் பிடிக்குதா?
Yes sir.
ஓகே, சரி.
ஒழுக்கம் அப்படிங்கிறது சொல்ல போறேன். ஒழுக்கம்.
அடுத்தது துர்கா கணேஷ், நீங்க சொல்லுங்கம்மா. எப்படி உங்களுக்கு திருக்குறள்லாம் புரியுதா? உங்களுக்கு
ஆ, புரியுது சார்.
புரியுதுங்களா? எப்படி நீங்களே படிச்சுக்குவீங்களா இல்ல வீட்டுல அம்மா ஏதாவது சொல்லி கொடுப்பாங்களா இல்ல யார் சொல்லி கொடுப்பாங்க?
ஆமா, எங்க அம்மா தான் சொல்லி கொடுப்பாங்க.
உங்க அம்மா தான் சொல்லி கொடுப்பாங்களா? சரி சரி. உங்களுக்கு பிடிச்ச திருக்குறள் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன். உங்களுக்கு பிடிச்ச திருக்குறள் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
கற்ப கசடற கற்ப கசடற கற்பவை கற்றபின் நிற்ப அதற்கு தக.
அப்படின்னா என்ன பொருள் ஏதாவது தெரியுங்களா உங்களுக்கு? பொருள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
உம்
ஓகே, அதாவது நம்ம படிக்கும்போது ஓகே ஓகே நம்ம படிக்கும்போது என்ன பண்ணணும்? தப்பு இல்லாம படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி தப்பு இல்லாம படிச்சுட்டு என்ன படிச்சோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாழ்ந்து காட்டணும்.
ம்.
சரியா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குறளோட பொருள். குறள் வந்து படிக்கும் போதே நீங்க அதற்கான பொருளும் படிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறள்லாம் வந்துட்டு எளிமையா இருக்கும். ஓகேங்களா? ஆஹ் பிரதீபா ஸ்ரீ, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன திருக்குறள் பிடிக்கும்? அந்த திருக்குறள் சொல்லுங்க.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஏன் அப்படி? ஏன் திருவள்ளுவர் வந்து உயிரை விட மேலாண்மையா ஏன் ஒழுக்கத்தை சொல்றாரு? ஸ்கூல்ல டிசிப்ளினா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, எல்லாம் அமைதியா இருக்கணும். டீச்சர் என்ன சொல்லுவாங்க, மிஸ் மேம் என்ன சொல்லுவாங்க, எல்லாம் வந்து யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வரணும், எல்லாருமே டெய்லியும் குளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வரணும், பக்கத்துல இருக்கிறவங்கள அடிக்கக்கூடாது, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன் இதெல்லாம் வந்துட்டு ஏன் ஒழுக்கமா இருக்கணும்னு ஏன் சொல்றாங்க?
ஒழு- ஒழுக்கம்தான்
ஒழுக்கம் தான் உயிரை விட மேலானது.
கற்றலுக்கு.
மேலான.
ஓகேவா? ஸோ அதனால நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், ஒழுக்கமா இருக்கணும். ஒழுக்கம்னா நம்ம ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கத்துக்கணும், அதை வந்து தவறாம கேட்கணும். நம்ம பெற்றோர்கள் வந்துட்டு என்ன சொல்றாங்களோ அதையெல்லாம் வந்துட்டு தவறாம சொல்லணும். ஆஹ் ஆசி மகபாலன், ஆசி அருண் ரெண்டு பேருமே வந்து அண்ணன் தம்பிகள், அப்படிதானே?
Yes sir.
Yes sir.
ஆ சரி, எப்படி வீட்டுல எப்படி நீங்க ரெண்டு பேரும் திருக்குறள் மாத்தி மாத்தி சொல்லுவீங்களா?
Yes sir.
Yes
சரி, இப்போ வந்து நம்ம ஒரு போட்டி வச்சுக்கலாம். மகாபாலன் ஒரு திருக்குறள் சொல்லட்டும், அருண் ஒரு திருக்குறள் சொல்லட்டும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஸோ யார் வந்து அதிகமான திருக்குறள் வந்துட்டு ஃபாஸ்டா சொல்றீங்க அப்படிங்கறத பார்க்கலாம். யார் ஆரம்பிக்கிறீங்க, அருணா மகாபாலனா?
ஆ, நான் ஆரம்பிக்கிறேன் சார்.
ஆ ஓகே. ஆ நீங்க சொல்லி முடிச்சுட்டு அடுத்து அடுத்து உடனே அவரு சொல்லணும், அவர் சொல்லி முடிச்ச உடனே வந்துட்டு நீங்க சொல்லணும். ஓகேங்களா? இப்படி வந்து மாறி மாறி டக்குன்னு சொல்லி முடிக்கணும். சரியா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்.
ஆ.
மன்னர் விளைப்ப விளையாமை மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும்.
ஓகே.
எப்பொருளும் ஓராத் தொடர்மாற்றி அப்பொருளாய் விட்டாக்கால் கேட்க மறை.
ம்.
விழிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்ப எட்ப சொலல்.
வீரெய்தி மாண்பர் வினைத்திட்பம் வேந்தான்கண் ஊரெய்தி உள்ளப் படும்.
ஆ சொல்லுங்க.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற.
மற்றதன் ஆ ரைட். ஆ.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
கற்றதனா லாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
கோளில் பொறியியல் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை.
பிறவிப் பெருங்கடல் நீத்துவர் நீத்தார்
நீந்துவர் நீந்தார்.
இறைவனடி சாராதார்.
ம்.
வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தானமுதம் என்றுணரப் பற்று.
பற்று.
ஏரின் உளார் உழவர் செயலென்னும் வாலறிவன்
ஆறு.
வாரி வழங்குநர்கால்.
ஓகே, ஓகே. ரெண்டு பேருமே அருமையா சொல்றீங்க. இப்ப இதுல வந்து நீங்க கத்துக்கிட்டது எல்லாமே உங்களுடைய தினசரி வாழ்க்கையிலையும் இப்பதான் எல்லாம் ஸ்கூல்ல இப்பதான் படிச்சுக்கிட்டு வரீங்க. ஆஹ் இதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தவும் செய்யணும். சரியா?
Yes sir.
Okay. Kalidas, நீங்க உங்க பள்ளிகள்ல போய் ஆஹ் இதெல்லாம் சொல்லுவீங்களா? உங்க ஸ்கூல்ல எல்லாம் போயிட்டு ஆஹ் நாங்க இப்படி டெய்லி திருக்குறள் சொல்றோம் அப்படின்லாம் உங்க ஸ்கூல்ல உங்க தமிழ் ஆசிரியர்கிட்ட எல்லாத்தையும் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்களா? எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க?
சொல்லியிருக்கேன் சார்.
ஆஹ் என்ன சொல்லியிருக்காங்க? எல்லாம் என்ன சொன்னாங்க?
நல்லா படிக்கணும், அதுலயே திருக்குறள் எல்லாமே திக்கு இல்லாம வாசிக்கணும்.
ஆ ஆ ம். ஆ.
மேம் சொல்லி கொடுப்பாங்க.
அப்படியா? ஏன் எந்த மேம் எந்த மேம் சொல்லி கொடுப்பாங்க?
நித்யா டீச்சர்.
அப்படியா? அவங்க என்ன என்ன பாடத்துக்கு வராங்க அவங்க?
என் கிளாஸ் டீச்சர்.
ஓகே ஓகே, சரிப்பா. உங்களுக்கு என்ன பிடிச்ச குறள் எது?
வினைத்திட்பம், எந்த ஒரு செயலையும் உறுதியாக செய்ய வேண்டும்.
ஆ ஓகே. அந்த வினைத்திட்பம் அதிகாரத்துல உங்களுக்கு எந்த குறள் பிடிக்கும்?
வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனைத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற.
ம். அதற்கு ஏதாவது பொருள் தெரியுமா? ஓகே, இனிமேட்டு வரக்கூடிய
எந்த செயலையும் உறுதியாக செய்ய வேண்டும்.
ஓகேப்பா, ஓகே. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எந்த குறளை படிக்கிறோமோ அதை வந்து பொருளோட படிக்கணும். சரிங்களா?
Okay sir.
Gurudeep, நீங்க சொல்லுங்கம்மா. ஏன் ஏன் திருக்குறள் ஏன் டெய்லியும் அந்த குழுவுல நம்ம வாகை தமிழ் சங்கத்தோட மழலையர் மன்றத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? இருந்தாலும் ஒரு சிலர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து திருக்குறள்லாம் சொல்லிட்டு வரீங்க. ஏன் நீ உங்களுக்கு ஏன் வந்து டெய்லியும் திருக்குறள் படிக்கணுங்கிற ஆசை ஏன் வந்தது?
ஏன்னா படிக்க
சார் நான் ஏற்கனவே
தமிழ் மீது பற்றிருந்ததா?
சார் எனக்கு டியூஷன்ல ஸ்கூல்லாம் திருக்குறள் சொல்லிக் கொடுப்பாங்க சார்.
ஓகே.
அப்ப வந்து அப்ப அந்த வாகை மலை மடத்துல சேர்ந்ததுல இருந்து வாரம் வாரம் திருக்குறள் சொல்றோம். அதில் அதை பார்த்து படிச்சுதான் சார் எனக்கு திருக்குறள் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படி அதுக்கெல்லாம் உங்களை உங்களை பள்ளி கல்லூரியில பாராட்டுனாங்களா?
Yes sir.
ஐயா நான்
Okay okay. Durga Ganesh, உங்க நீங்க பள்ளிக்கூடம் போக ஆரம்பிச்சிட்டீங்களா?
சார் நான் சொல்லு.
எந்த வகுப்பு? ரெண்டாம் வகுப்பு படிக்கிறீங்களா?
மூன்றாம் வகுப்பு போறேன்னு சொல்லு.
மூன்றாம் வகுப்பு போக போறேன்.
மூன்றாம் வகுப்பு. Okay okay. உங்களுக்கு எந்த உங்களுக்கு பள்ளிகள்ல போய் சொல்லுவீங்களா திருக்குறள்லாம் படிக்கிறேன்னு?
தனி
ஆ,
முதல் பரிசு.
முதல் பரிசு வாங்கி.
ஓகே ஓகே. உங்களுக்கு இப்ப உங்களோட முதல் பரிசு வாங்கியிருக்கீங்களா?
குறிப்பாக
அருமை அருமை. எல்லாத்துட்டையுமே வந்துட்டு என்ன பண்ணணும், நீங்க ஆஹ் இந்த திருக்குறள் படிக்கணுங்கிற விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும், சரிங்களா? துர்கா கணேஷ் அவங்க அந்த ஐடியில இருக்கவங்க மட்டும் இல்ல, மகபாலன், காளிதாஸ், அவங்க ஆஹ் பிரதிபாஸ்ரீ, ஆஹ் குருதீப், இவங்க எல்லாருமே ஆஹ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு திருக்குறள் தூதரா செயல்படணும். எல்லாருக்குமே வந்து திருக்குறள் படிங்க. திருக்குறள் படிச்சா என்னென்ன நன்மைகள்லாம் கிட்டும்? ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க. திருக்குறள் படிச்சா நாம என்ன கத்துக்கலாம், என்னென்ன ப- என்னென்ன பண்ணலாம் நாம?
சார் அறக்கருத்துக்களை தெரி தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹ் அறக்கருத்துக்களை தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது
நம்ம
முடிக்கட்டா?
நம்ம எப்படி நடந்துக்கணும்னு அதுல போட்டிருக்கோம்.
ஆமா, நமக்கு எப்படி நடந்துக்கலாம்னு அதுல போட்டிருக்கலாம். பிரதிபாஸ்ரீ?
வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள்.
ஆ ஓகே, வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் கத்துக்கலாம்.
எனக்கு
சொல்லுங்க சொல்லுங்க பிரதிபாஸ்ரீ சொல்லுங்க.
வாழ்க்கைக்கான அனைத்து அறநெறிகளையும் கற்றுக்கொள்ளலாம்.
வாழ்க்கைக்கான அனைத்து அறநெறிகளையும் நாம வந்துட்டு என்ன பண்ணலாம், இதுல கத்துக்கலாம்.
கற்றுக்கொள்ளலாம்.
Very good. இவங்க நீங்க சொல்லுங்கம்மா குருதீப்.
சார் நம்ம
ஆ நீங்க சொல்லுங்க.
பிரதீபா சொல்லுன்னு தான் சொன்னாங்க, நீ கம்முனே உக்காந்துக்கிற.
திருக்குறள் படிக்கணும், ஒழுக்கம், கல்வி எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் சார்.
ஆ ஆ ரைட். ஒழுக்கம், கல்வி எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். மகபாலன் சொல்லுங்க.
மூலியமா
தன்னம்பிக்கை வழக்கத்தை.
ஆ தன்னம்பிக்கை வளர்த்துக்கலாம்.
அது படிக்கிறதுனால மனப்பாடம் நல்லா ஆகும்.
மனப்பாடம் நல்லா ஆகும். ஓகே, அப்புறம்?
நீ சொல்லு.
சார் இது வழிகாட்டியா இருக்கும்.
எதுக்கு?
வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்கும்.
வழிகாட்டியா இருக்கும். வேற
சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்கலாம்.
எது?
ஆமா சொல்ல
நம்ம செய்யற செயலை சரியா தப்பான்னு அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹ் செஞ்சுக்கலாம். நம்ம தப்பு செஞ்சாலும் நம்மள வந்து என்ன பண்ணிக்கலாம், எப்படி இப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகமே அழிஞ்சாலும் நம்ம வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், உலகமே அழிஞ்சாலும் திருக்குறள்ங்கிற நூல் இருந்தது அப்படின்னா திருக்குறளும் இன்னொரு நூல் சொல்லுவாங்க.
திரு
ஓகேங்களா? அது என்னன்னு பார்த்து நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நூல்கள் மூலியமா கம்பராமாயணமும் திருக்குறள், அது என்ன வரி சொல்லுங்க?
கம்பராமாயணம்.
தமிழுக்கு கதி.
கம்பனும் வள்ளுவனும் இருந்தால் என்ன பண்ணலாம், உலகத்துல இருக்க எல்லா கலாச்சாரத்தையும் தமிழுக்கு
தம் தமிழுக்கு
தமிழுக்கு கதின்னு சொல்லு. கதி.
தமிழுக்கு கதி.
தமிழுக்கு கதி.
தமிழுக்கு கதி, ஆமா, தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்கள் தான் இவையெல்லாம்.
தமிழுக்கு கதி.
ஏன்னா நானும் தமிழ்ல வந்து அந்த அளவுக்கு புலமையான ஆள்லாம் இல்லை, நானும் பொறியியல் பின்புலத்தை சேர்ந்தவன் தான். சரிங்களா? நானும் உங்களோட சேர்ந்து தினமும் திருக்குறள் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? ஸோ வாகை தமிழ் சங்கத்துக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இவ்வளோ எழுபது வாரமா இருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை வருடத்திற்கு மேல நீங்க வந்து வாகை தமிழ் சங்கத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ வாகை தமிழ் சங்கத்தோட மழலையர் மன்றத்துல வேற என்னெல்லாம் வந்துட்டு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
தமிழ் திறமைகளையும் அறிவையும் வளர்ப்பதற்கு சிறந்ததாய் ஏதுவாக
சார் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இதுல இருக்கிறது.
வாகை மழலையர்
ஓகே
எங்களின்
எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நிறையவே.
அறிவையும் ஆற்றலையும் பெருக்கிக் வாகை தமிழ் வாகை ஏதுவாக இருக்கிறது.
ஓகே,
சார் பொது அறிவெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும் சார்.
பொது அறிவெல்லாம்
சார் பொது அறிவு வாகை மழலை மன்றத்துல இருந்தா நல்லா இருக்கும் சார்.
ஆ பொது அறிவு கொடுக்குறோம். அப்புறம் வேற?
சார் எக்ஸ்பிரிமெண்ட் மாதிரி இருந்தா.
அறிவியல்
ஆமா, அறிவியல் அந்த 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 செயல்பாடுமே நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நாம வந்து மாதத்திற்கு ஒரு செயல் திட்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஆஹ் நாம வந்து கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து
என்பது கொடுக்கல. இதெல்லாம்
பண்ணணும். சரியா? வேற வேற என்ன வேற என்ன கத்துக்கலாம் வாகை மழலையர் மன்றத்துல, வேற என்ன வந்துட்டு கத்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டு நீங்க நினைக்கிறீங்க?
அதை எப்படி
<laughs>
சொல்லி
சார் தினமும் கேள்வி கேட்கணும்னா அதுல இருந்து கேள்வி கத்துக்கிறோம் சார்.
ஓகே,
கேள்விக்கு பதில் கத்துக்கிறோங்க சார்.
கேள்விக்கு பதில் கத்துக்கிறீங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் கத்துக்கிட்டு நீங்க வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, உங்களோட மட்டும் வச்சுக்க கூடாது. சரிங்களா? நீங்க இங்க இந்த இதுல கத்துக்கிறது எல்லாத்தையுமே உங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் உங்களோட ஆசிரியர்கள், அப்புறம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல பெரியவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கே கூட என்ன தெரியாது, ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரியாது. சரிங்களா? நீங்க வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் ஒரு முன் உதாரணமா இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே நாம வந்து எல்லாருக்குமே வந்து சொல்லிக் கொடுக்கலாம். சரிங்களா? யாருமே வந்து சின்னவங்களும் கிடையாது, யாருமே வந்து பெரியவங்களும் கிடையாது. எல்லாத்துக்குமே எல்லா விஷயங்களும் வந்து தெரியும் அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? இந்த எழுபது வாரங்களா எப்படி நீங்களாம் வந்து திருக்குறள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்களோ அதே போல நாம என்ன பண்ண போறோம், நூறாவது வாரத்திற்கு ஒரு கொண்டாட்டம் வைக்க போறோம். நூத்தி முப்பத்தி மூணாவது வாரத்திற்கு உங்க நீங்க எல்லா அதிகாரங்களும் முடிச்ச பிறகு உங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நூத்தி முப்பத்தி மூணு வாரங்களும் சொன்ன குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு உண்டான பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் தவறாம வந்து சேரும். எப்படி வந்து போன தடவை தஞ்ச திருச்சியில நடந்த நிகழ்வுல பாதி பேர் வந்து உங்களோட சான்றிதழ்கள் பரிசுகள் எல்லாமே வாங்குனீங்க இல்லையா, அதே மாதிரியே அடுத்த வருஷமும் ஒரு இடத்துல வந்து நாம வந்து எல்லாருமே சந்திக்கலாம். தொடர்ந்து என்ன பண்ணணும், இந்த திருக்குறள் சொல்றத நீங்க மட்டும் கத்துக்கிறது இல்லாம வீட்டுல இருக்க அப்பா அம்மா, வீட்டுல இருக்க பெரியவங்க, ஆஹ் நீங்க ஸ்கூல் போயிட்டு வருவீங்க இல்லையா, ஸோ பஸ்ஸுல எல்லாம் வரும்போது போகும்போது, ஸ்கூல் வேன்ல போயிட்டு வரும்போது போகும்போது அங்க கூட வரவங்க, இப்ப ஏன் எல்லாம் நீங்க பஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, நம்ம அரசு பேருந்துகள் எல்லாம் வந்துட்டு என்ன பண்ணிருப்பாங்க, திருக்குறள் எழுதியிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா?
ம் பார்த்துருக்கேன் ஐயா.
Yes sir.
அரசு பேருந்துகள் ஏன் எழுதி வச்சிருக்காங்க?
பார்த்துருக்கோம் சார்.
பஸ்ல.
ஆஹ் ஏன் எழுதி வச்சிருக்காங்க?
அதை எல்லாரும் படிச்சு அதை வந்து
அத நம்ம கற்று
ஆஹ் அப்ப திருக்குறள்
தெரிஞ்சுக்கணும்.
எல்லா ஆமா எல்லா ஆமா எல்லாருமே வந்துட்டு திருக்குறளை வந்து கத்துக்கணும், எல்லாருமே வந்து அதை பின்பற்றி அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு ஒன்றாம் வகுப்புல இருந்து நீங்க பன்னெண்டாம் வகுப்பு முடிக்கிற வரைக்குமே ஒவ்வொரு
நம்மளாம் அதை கற்றுக்கணும்.
நல்ல பையன்.
தமிழ் வகுப்புகளிலுமே என்ன இருக்கும், கட்டாயம் திருக்குறள் இருக்கும். சரிங்களா? எதுக்கு இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாம வந்துட்டு என்ன பண்ணணும், அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்தி வாழணும் அப்படிங்கிற மா- அப்படிங்கிறதுக்காக தான். அது இவ்வளோ சின்ன வயசுலயே நீங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து அறிவாற்றலா ஆஹ் இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாகை தமிழ் சங்கத்தின் சார்பாகவும், நம்ம வாகை தமிழ் சங்கத்துல உங்களுக்கு இந்த செயல்பாடுகள் எல்லாம் வந்து யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, ஒரு அக்கா ஒரு அண்ணா இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும்.
சரிங்க சார்.
யார் தெரியுமா?
தெரியும்.
சர்மிகா, சர்மி மிஸ் தெரியும்.
சர்மி அக்கா, ஆஹ் சர்மி மிஸ்,
சர்மிளா அக்கா.
தர்ம.
உங்களை தெரியும் சார்.
ஆசை தம்பி அண்ணா,
என்ன தெரியுமா? ஓகே. ஆ
அறிவழகன் அண்ணா,
அப்புறம் அறிவழகன் அண்ணா. ஆ அப்புறம்
ஆசை தம்பி அண்ணா,
ஆசை தம்பி அண்ணா,
காமராஜ் அண்ணா,
காமராஜ் அண்ணா,
பாரதி அக்கா,
பாரதி அக்கா, ராமலட்சுமி மேம், இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து திரையில வந்துட்டு இவங்க தான் தெரியுறாங்க. நீங்க வந்து நல்லா பண்ணுங்கிறதுக்காக பின்னாடியும் வந்து இதுக்காக வந்து நிறைய பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ புதுசாக மாலினி அக்கான்னு ஒரு அக்கா உங்க டீம்ல தான் இருப்பாங்க. சாமி சுந்தரம் சார் உங்க டீம்ல தான் இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அவங்கெல்லாம் வந்து சொல்றதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு உண்டான வழிகளை மேற்கொள்ளணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். ஓகேவா? ஏன்னா இப்போ நாம ஆமா நாம வந்து இதுக்குன்னு ஃபீஸு அது இதுன்னு நம்ம எதுவுமே வாங்குறது இல்லை.
Thank you sir.
இது எல்லாருமே வந்து ஒரு சமூக சேவையா பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க வந்து அவங்களுக்கு பண்ணக்கூடிய நன்றி கடன் என்ன? நீங்க உங்களோட லைஃப்ல நல்ல நிலைமைக்கு வந்தீங்கனாலே நாங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த நீங்க என்ன க மறுபடியும் நான் சொல்றது, நீங்க கத்துக்கிட்டதை எல்லாத்துக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க. சரிங்களா?
சரிங்க.
ஓகேவா? மறுபடியும் நம்ம இன்னொரு மீட்டிங்ல சந்திக்கலாமா?
ஒரு திருக்குறள்.
அடுத்தது எண்பதாவது வாரத்திலையும்
சரி.
Sir
எண்பத்தஞ்சாவது வாரத்திலையும் சந்திக்கலாம். சொல்லுங்க.
சார் நான் ஒரு திருக்குறள் சொல்றேன் சார்.
ஆ சொல்லுங்க.
தாயும் தந்தையும் நமக்காகவே வாழும்போது நாமும் வாழும் அவர்களுக்காக.
ஓ, இது நீங்களா எழுதின குறளா? அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரியே அடுத்த நிகழ்வுக்கு வரும்போது எல்லாருமே ஒவ்வொரு திருக்குறள் நீங்களே எழுதிட்டு வரணும். சரிங்களா?
சரிங்க ஐயா.
ஓகேவா?
சரிங்க.
சரிங்க சார்.
நன்றி, நன்றி. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் யாருன்னா உங்களுடைய பெற்றோர்கள். இந்த மீட்டிங் முடிஞ்சோடனே நீங்க அவங்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் வந்து உங்களுக்கு மொபைல்லாம் கொடுத்து, அவங்க தானே உங்களை எல்லாம் வந்து டைமுக்கு வீடியோஸ்லாம் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணலீங்கன்னா அதையெல்லாம் மார்க் பண்ணி எங்களுக்கு போடுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி உங்களுக்கு கற்றுக் கொடுத்து இந்த வேலையெல்லாம் வந்து உங்களுடைய பெற்றோர்கள் சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்கும் இந்த மீட்டிங் முடிஞ்சோடனே நன்றியில யாராவது ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
ஆமா.
நன்றி.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
நன்றி நன்றி மறப்பது நன்றி.
ஆமா. ஸோ நம்மளோட நன்றியை வந்து பெற்றோர்களுக்கும் சொல்லணும். சரிங்களா? அவங்க நம்ம அம்மா அப்பா டெய்லி வந்து அவங்க நமக்காக வேலை செய்யறாங்க அப்படின்னு இல்லாம அவங்களும் வந்துட்டு என்ன பண்றாங்க, அவங்களுடைய டெய்லி வீட்டு வேலை இருக்கும், ஆஃபீஸ் வேலை இருக்கும், இது எல்லாத்தையும் வந்துட்டு விட்டுட்டு வந்துட்டு நமக்காக நம்மளுடைய வளர்ச்சிக்காக அவங்களும் வந்து என்ன பண்றாங்க, உதவி பண்றாங்க இல்லையா? அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும் இல்ல?
ஸோ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லுங்க.
ஆமாங்க சார்.
அடுத்தது நிகழ்வு முடிச்ச உடனே உங்களுடைய ஆசிரியர்கள், உங்க ஸ்கூல்ல வந்து இப்படி வாகை தமிழ் சங்கம்லாம் இருக்குது, நீங்க அதுல போய் ஜாயின் பண்ணுங்க, நீங்க அதில் கத்துக்கோங்க, நீங்க ஒரு நாலு விஷயத்தை கத்துக்கிட்டு வந்து அவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்லாம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்லணும், போய் நாளைக்கு நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் இல்ல, எல்லாம் தயாராகிட்டீங்களா நாளைக்கு ஸ்கூல் போறதுக்கு?
ஆமாங்க. ஆ.
Yes sir.
பேக்ல எடுத்து
பிள்ளைங்க எப்படி பேசு?
ஆ சரி ஓகே. நாளைக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு எல்லாத்துக்கும் அவங்களுக்கும் நன்றி சொல்லுங்க. அப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கும் வந்து நன்றி சொல்லுங்க. அப்புறம் வாகை தமிழ் சங்கத்துல சர்மிளா அக்கா இப்ப பேர்லாம் நிறைய சொன்னீங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்துட்டு உங்களோட நன்றிகளை சொல்லுங்க. எல்லாரும் உங்களை வந்து பாராட்டுற மாதிரி நடந்துக்கணும் எப்பயுமே, சரிங்களா?
Okay sir.
சரிங்க.
Yes sir.
Okay,
இல்ல.
உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நம்ம மீண்டும் வந்து நீங்க நான் பொண்ண சொன்ன நன்றி
ம். நன்றி நன்றி.
நன்றி.
எல்லோருக்குமே நன்றி. நன்றி காளிதாஸ், நன்றி
நன்றி சார்.
ம், சரி.
நன்றி.
நன்றி சார்.
எனக்காக.